18.09.1987 திலீபனின் உண்ணாவிரத செய்தி இலங்கையில் மட்டுமன்றி உலகம் முழுவதும் பரவ தொடங்கியது. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் இருந்தும் அரபு நாடுகளிலிருந்தும் தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டே இருந்தன. தமிழகத்திலும் இந்த செய்தி உணர்வு அலைகளை கொந்தளிக்க செய்து கொண்டிருப்பதாக தமிழகத்திலிருந்து கிடைத்த தகவல்கள் தெரிவித்தன. தமிழகம் உட்பட பல நாட்டு பத்திரிகைகள் திலீபனின் உண்ணாவிரதத்திற்கு ஆதரவாக தலைப்பு செய்திகளை போட்டிருப்பதாக எமது தகவல் தொடர்பு அறிக்கைகள் கூறின. இன்று திலீபன் உண்ணாவிரதம் ஆரம்பித்து 4ஆம் நாள். வழமை போல மன்மதன் இல்லத்தில் தங்கும் நான் காலையிலேயே நல்லநகர் வீதிக்கு வந்துவிட்டேன். திலீபனின் உடல் மிகவும் அசதியாக காணப்பட்டது. பயற்றங்காயைப் போல வாடி வதங்கி கட்டிலின் மேல் அவர் சுருண்டு கிடந்த தோற்றம் பார்ப்பவர் நெஞ்சங்களை பதை பதைக்க வைத்தது. அப்படியிருந்தும் திலீபன் மக்கள் முன் உரையாற்றினார். அன்பார்ந்த தமிழீழ மக்களே, விளக்கு அணையும் முன்பு பிரகாசமாக எரியுமாம். அதுபோல இன்று நானும் உற்சாகத்துடன் இருக்கிறேன் என்பது தெரிகிறது. இன்று தாராளமாக பேச முடிகிறது. போராட தயாராகுங்கள். எனக்கு விடை தாருங்கள். ஒருவரும் என்னை இந்த போராட்டத்தை கைவிடுமாறு கேட்க வேண்டாம். நானும் எனது தலைவரும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் இது. மறைந்த போராளிகள் 650 பேருடன் சேர்ந்து 651வது ஆளாக மேலிருந்து பார்ப்பேன். எங்கள் உயிர் எங்களுடன் ஒட்டிவிடும். என்னை பற்றி கவலைப்படாதீர்கள். எனது அவயவங்கள் செயலிழப்பதனால் இனிமேல் மனிதனாக வாழ முடியாது என்பது எனக்கு தெரியும். எமது வீரர்கள் கொள்கைக்காக உயிரை கொடுப்பவர்கள். கொள்கைக்காக என்னை தொடர்ந்து வருவார்கள். அவர்களையும் தடுக்காதீர்கள். நாங்கள் 5-6 பேர் சாவதால் எவ்வித தீங்கும் வந்துவிடாது. மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். நான் 3 தடவைகள் பேசியுள்ளேன். 3 தடவைகளும் ஒரே கருத்தைத்தான் பேசியுள்ளேன் என அவர் உரையாற்றி முடித்தார். நேற்று இரவு பூராவும் திலீபன் ஆழ்ந்து தூங்கியுள்ளார். இன்று காலை 9 மணி ஆகியும் தூக்கத்தை விட்டு திலீபன் எழுந்திருக்கவில்லை. இளைஞர்களான நவீனங்கள் இருவரும் திலீபனுக்கு இடப்புறமும் வலப்புறமும் அமர்ந்திருந்து விசிறியால் வீசிக்கொண்டிருந்தார்கள். திலீபன் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்த வேளை வாஞ்சி திலீபனின் நாடி துடிப்பு, சுவாச துடிப்பு என்பனவற்றை பரிசோதித்து பார்த்துள்ளார்.
வாஞ்சிநாதன் ஆண் தாதியராக பணிபுரிந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 4 நாட்களாக நீர்கூட உட்கொள்ளாத காரணத்தினால் உடலில் திரவ நிலை குறைய தொடங்கிவிட்டதாகவும் இருதயத்திற்கும் நுரையீரல்களுக்கும் செல்லும் இரத்தத்தின் அளவும் கனமும் குறைய தொடங்கியுள்ளதாகவும் அதனால் இருதயமும் சுவாசமும் பலமாக வேலை செய்வதாகவும் வாஞ்சிநாதன் தெரிவித்தார். 2 நாட்களாக சிறுநீர் கழியவில்லை. தொடர்ந்து இன்னும் 2 நாட்களுக்கு சிறுநீர் கழியாமல் இருக்குமானால் சிறுநீரக தளர்ச்சி, கிட்னி ஃபெயிலியர் ஏற்படலாம். கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுமானால் அது இருதயத்தில் தாக்கத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இறப்பை உண்டு பண்ணலாம் என வாஞ்சிநாதன் நமக்கு தெரிவித்த போது கையறு நிலையில் நாம் இருந்தோம். எழும்புவதற்கு சக்தியின்றி படுக்கையிலேயே கிடந்த திலீபன் தான் எழும்பி சில மணித்துளிகள் கழித்து அந்த உரையை ஆற்றியிருந்தார். மைதானம் சனக்கூட்டத்தினால் நிரம்பிக் கொண்டிருந்தது. திலீபனை பார்ப்பதற்காக அணி அணியாக மேடைக்கு முன்புறம் மக்கள் வந்து போய்க் கொண்டிருந்தார்கள். ஒருவர் முகத்திலும் மகிழ்ச்சி தென்படவில்லை. சில தாய்மார்கள் திலீபன் படுத்திருந்த பரிதாப நிலை கண்டு பொறுக்க முடியாமல் விம்மி விம்மி அழுதனர். கிறிஸ்தவ பாதிரியாரும் பல வருடங்கள் சிறையில் அடைபட்டு தாங்க முடியாத சித்திரவதைகளை அனுபவித்தவரும் 1983 ஜூலையில் இடம்பெற்ற வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலையில் எதிர்பாராத விதமாக உயிர் தப்பியவருமான பிதா சிங்கராஜர் திலீபனை பார்ப்பதற்காக மேடைக்கு வந்திருந்தார். ஒரு துறவியாக இருந்தாலும் திலீபனின் கோலத்தை கண்டதும் அவர் அழுதே விட்டார். திலீபனின் கரங்களை பற்றி அவர் அன்போடு வருடினார். உடல் சோர்வுற்று இருந்த நிலையிலும் திலீபன் அவருடன் மனம் திறந்து வெகு நேரம் வரை பேசிக்கொண்டிருந்தார். திலீபனின் பிடிவாதத்தையும் திடமனத்தையும் நன்கு அறிந்தவர் துறவி. அப்படியிருந்தும் திலீபன் படுத்திருக்கும் கோலத்தைக் கண்டு பொறுக்க முடியாமல் விசும்பினார். கொஞ்சமாவது தண்ணீர் அருந்திவிட்டு உண்ணாவிரதத்தை தொடருமாறு அவர் வற்புறுத்தினார். ஃபாதர் சிங்கராஜர் மீது திலீபனுக்கு எப்போதும் மிகுந்த மதிப்பும் பாசமும் உண்டு. தனக்கே உரிய புன்முறுவலை காட்டி அதையே அவரின் வேண்டுகோளுக்கு பதிலாக்கிவிட்டு மௌனமாகினார் திலீபன். ஃபாதர் சிங்கராஜர் திலீபனிடமிருந்து விடைபெற்று சென்றபின் ஈரோஸ் இயக்க தலைவர் பாலகுமாரும் அதன் யாழ் மாவட்ட அரசியல் பிரிவு பொறுப்பாளர் பராவும் வந்தனர். எந்த இயக்கத்தவர்களானாலும் அவர்களுடன் சகஜமாக பேசுவதில் திலீபனுக்கு நிகர் திலீபன் தான். அவர்களும் திலீபனை தண்ணீராவது அருந்தும்படி வற்புறுத்தினர். ஆனால் அவர்களுக்கும் கிடைத்த பதிலும் மௌனம்தான். செல்வி குகசாந்தினி, திருமதி நல்லையா ஆகிய இரு பெண்கள் திலீபனுக்கு ஆதரவாக சாகம்பரையான உண்ணா நோன்பினை ஆரம்பித்தனர். அவர்கள் இருவரும் செல்வி துரியப்பா அவர்களோடு மூன்றாவது மேடையில் அமர வைக்கப்பட்டனர்.
திலீபனின் உண்ணா நோன்பிற்கு ஆதரவாக வல்வெட்டித்துறையில் திருவாளர்கள் தில்லையம்பலம், கருணானந்தராசா உட்பட்ட ஐவர் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருந்தனர். மாலையில் தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகரும் பின் நாட்களின் மறைவின் பின் தேசத்தின் குரல் என மதிப்பு வழங்கி கௌரவிக்கப்பட்டவருமான கலாநிதி அண்டன் பாலசிங்கம் அவர்கள் திலீபனை வந்து சந்தித்தார். இந்திய அரசிடமிருந்தும் இந்திய தூதுவரிடமிருந்தும் இதுவரை எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று அவர் திலீபனிடம் கூறினார். அவருடன் திரு ஜோகரத்தினம் ஜோகியும் வந்திருந்தார். திலீபன் உண்ணா நோன்பினை ஆரம்பிப்பதற்கு சில நாட்களுக்கு முன் இந்திய அமைதிப்படையின் பாரபட்சமான நடவடிக்கைகளையும் சிங்கள இராணுவத்திற்கு ஆதரவான நடவடிக்கைகளையும் கண்டித்து ஒரு நாள் அடையாள மறியல் போராட்டம் சகல இராணுவ முகாம்களின் முன்பாகவும் பொதுமக்களால் நடத்தப்பட்ட போது யாழ் கோட்டையின் முன்பாக அன்றைய மறியல் போராட்டத்தை முடித்து வைத்து திலீபன் பேசிய பேச்சு என் நினைவுக்கு வருகின்றது. அன்று திலீபனோடு காசியண்ணா, வாஞ்சிநாதன் இவர்களோடு நானும் பங்கேற்றிருந்தேன்.
இந்த கோட்டையில் இந்திய ராணுவம், இலங்கை ராணுவங்கள் குடியேறி இருக்கின்றன. சிங்களவர்களுடன் நாம் கூட்டிச் சேர்ந்து ஏறக்குறைய 39 வருடங்களின் பின்புதான் அவர்களுடைய உண்மை சொரூபத்தை அறிய முடிந்தது. அவர்கள் அதன் பின்புதான் எம்மையெல்லாம் எமது எதிரிகளாக கருதியே கொண்டொழித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே எமது நாட்டில் எமது ராணுவம் நிலை பெறும் வரை, எமது நாட்டில் நாம் நிலை பெறும் வரை எமது சுதந்திரத்தை எவரும் உறுதிப்படுத்த முடியாது. அதற்காகத்தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் நாம் தமிழீழம் கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். தமிழீழம் என்பது சகல அடக்குமுறைகளையும் உடைத்தறிந்த ஒரு சமதர்ம சோசியலிச தமிழமாகத்தான் மலரும். அதுவரை நாம் ஒருபோதும் எமது போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. ஒன்றை மிக தெளிவாகவும் அறுதியாகவும் கூறுகின்றோம். நாம் மீண்டும் ஆயுதம் ஏந்துவோம். எமது மக்கள் அழிக்கப்படும் நிலை தோன்றுமானால் நாம் மீண்டும் ஆயுதம் ஏந்தி கூட போராடுவோம். எமது போராட்டம் தமிழீழத்தை நோக்கியதுதான். இது ஒரு இடைநிலையே தவிர இது ஒரு முற்றுப்புள்ளி அல்ல. ஆனால் இந்த உண்மை பல மக்களுக்கு புரியாமல் இருக்கின்றது. இன்று கூட யாழ் குடாநாட்டில் 9 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றார்கள். இந்த மக்களில் பலர் தம்முடைய இழி நிலையை இன்று தமிழ் மக்களுடைய ஒரு சோக நிலையை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் ஓர் தெளிவற்ற நிலையில் இருப்பதை நாம் உணர முடிகின்றது. ஆனால் நிச்சயமாக அவர்களையும் தெளிவுபடுத்தி எமது போராட்டத்தினுள் அழைத்துச் செல்ல வேண்டும். ஒன்றை தெளிவாக தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று எமக்கு ஏற்பட்டுள்ள இழிநிலையை, அடக்குமுறை நிலையை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள தவறினால் நாளை எமது வரலாறு மிகவும் பரிதாபத்திற்குரியதாக இருக்கும். நாம் இன்று அடக்கி ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எமது அடிப்படை உரிமைகள் படிப்படியாக பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அதற்காகத்தான் இன்று நாம் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். எமது அடிப்படை உரிமைகளை காலங்காலமாக ஏமாற்றி பறித்துள்ளார்கள். ஒரு உண்மையை உங்களுக்கு நான், ஒரு தெளிவான விடயத்தை நான் உங்களுக்கு வரையறுக்க வேண்டும்.
எந்தெந்த காலகட்டங்களில் தமிழ் மக்கள் ஒரு உணர்வோடு கொந்தளிப்போடு அவர்கள் தமிழீழம் என்ற தங்களுடைய சுதந்திர உணர்வோடு போராட தலைப்படுகின்றார்களோ அந்தந்த காலகட்டங்களில் எல்லாம் சமாதான ஒப்பல் தமிழ் மக்கள் ஒரு உணர்ச்சி கொந்தளிப்போடு இருந்தார்கள். மக்கள் புரட்சி வெடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தது. அதை சமாளிப்பதற்காக, அதை மழுங்கடிப்பதற்காகத்தான் அந்த ஒப்பந்தம் எழுதப்பட்டது. அந்த ஒப்பந்தம் எழுதப்பட்ட பின் ஏற்பட்ட மக்கள் மனதில் ஓர் அமைதி, ஒரு தற்காலிக அமைதியில் மக்கள் திருப்தி கண்டார்கள். அதனால் ஒரு போராட்ட உணர்வு மழுங்கடிக்கப்பட்ட நிலை இருந்தது. அதைத் தொடர்ந்து ஒப்பந்தம் கிழித்தறியப்பட்டது.
என கூடியிருந்த மக்களின் முன்னால் திலீபன் உரையாற்றியிருந்தார். அந்த தீர்க்க தரிசன பார்வைக்கு உயிர் கொடுப்பதற்காகத்தான் திலீபன் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்தார். அகிம்சை போராட்டத்துக்கு மதிப்பளிக்கும் இந்திய நாட்டின் சமாதான படையினரின் கண்களை திறப்பதற்கு இந்த சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தினை திலீபன் ஆரம்பித்தது முற்றிலும் பொருத்தமானதே. இந்தியா உளப்பூர்வமாக அகிம்சாமூர்த்தி அண்ணல் காந்தியடியை பின்பற்றும் நாடாக இருந்தால் நிச்சயம் இதற்கு பதில் சொல்லியேயாக வேண்டும். இந்தியா என்ன செய்ய போகின்றது? எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. வெள்ளையனே வெளியேறு என்று ஆங்கிலேயரை வெளியேற்றுவதற்காக போராட்டம் நடத்திய காந்தி இன்று இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? ஆனால் திலீபனோ இந்திய படையை வெளியேறு என்று கூட கேட்கவில்லையே. இவர்கள் திலீபனின் சாதாரண கோரிக்கைகளுக்கு ஏன் மௌனம் சாதிக்கின்றார்கள் என்பதுதான் எங்கள் நெஞ்சங்களில் எழுந்த வினாவாக இருந்தது.